இப்போ அவங்களுக்கு தன் குழந்தைங்கள இந்த நோய் நொடியிலேருந்து காப்பாற்றிக்கிறதுக்கும் நல்லபடியாக அவங்கள வந்து நல்லது சொல்லி கொடுத்து வளர்க்குறதுக்கும் நேரம் இருக்குது. இந்த மாதிரி சூழ்நிலை அவங்களுக்கு உங்களோட மூச்சு பயிற்சியை சொல்லித்தரலான்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமாம்
அது கூட வந்து பிள்ளையார் கவசத்தையும் சொல்ல சொல்லித்தரலான்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
பிள்ளையார் அகவல், அந்த அகவலை சொல்லித்தரதுனால என்ன பலனுங்க?
அகவல்.
ஏன் அதை சொல்லித்தரணும் குழந்தைங்களுக்கு?
இந்த பிள்ளையார் அகவல் இருக்குது, அது சாதாரண பாடல் மாதிரி கிடையாது. பாடல் மாதிரி தோணும், பாடல் கிடையாது. அது அது மொத்தமே யோகம். அந்த யோகத்தை அந்த வார்த்தைங்க என்ன பண்ணுன்னா, உடலில் இருக்கிற இப்போ தமிழ் எழுத்து உலகத்தில் இருக்கிற எழுத்துக்கும் வித்தியாசம் உண்டு. எல்லா எழுத்தும் ஆங்கில எழுத்து பார்த்தீங்கன்னா எல்லாம் வாயோடு சரி, உடலுக்குள்ளே வராது இருந்தது. ஆனால் தமிழ் எழுத்து உடலில் ஒவ்வொரு இடத்துலேருந்து உருவாகிறது தான் ஒவ்வொரு எழுத்து. அக்குன்னா ஒரு இடத்துல, ஆன்னா ஒரு இடத்துல, ஈன்னா ஒரு இடத்துல, எல்லாமே உடலுக்குள்ளேருந்து ஏற்படுற எழுத்துக்கள். மற்ற எழுத்துக்கள்லாம் வாயோட போகிற எழுத்துக்கள் தான். அப்போது இந்த அகவலினுடைய நிலை என்னன்னா, உடம்புல இருக்கிற எல்லா பொருளையும் இயக்கக்கூடிய வார்த்தைகள் அதில் இருக்குது. சீதக்கலப்ப செந்தாமரை பாதச்சிலம்பு பல விசைப்பாட பொன்னரி ஞானம் பூந்துகிலாடையும் வண்ண மருங்கில் வளர்ந்தழ குறிப்பும் பேழை வயிறும் பெரும்பறை கோடும் வேழமுகமும் இலங்கு செந்தூரும் அஞ்சு கரமும் அங்குச பாசமும் நெஞ்சிற்குடி கொண்ட நீலமேனியும் நன்றவாயும் நாலிருபயமும் மூன்று கண்ணும் மும்மத சூடும் இரண்டு செவியும் இலகு பொன்முடியும் திரண்ட முப்பொறி நூல் திகழொளி மார்பும் சொற்பதம் கடந்த துரிப்பதம் விஞ்ஞான அற்புதம் நின்ற கற்பக கலிரே அப்படின்ட்டாங்க இல்லையா? இப்போ இந்த சொன்ன அஞ்சு வார்த்தைக்குள்ளவே உடல்ல எல்லா இடமும் இயக்கத்துக்கு வரும். இந்த எல்லா இடமும் இயக்கத்துக்கு வரும்போது எல்லா இடமும் சூடேற ஆரம்பிக்கும். எல்லா இடமும் சூடேறும் போது நோய் நொடின்றதுதான் வெளியே போகும். ரெண்டாவது எல்லா பொருளும் ஏங்க ஆரம்பிக்கும். ஏங்க ஆரம்பிக்கும் போது இது இங்கத்தையோட போகிறது இல்லை, இது உச்சி வரைக்கும் போகிற விஷயங்கள் இருக்குது.
ம்.
அதில் இந்த உச்சி வரைக்கும் போகும்போது மனம் வந்து தடுமாறாமல் நிற்கும்.
ம்.
இது குழந்தையிலேருந்து இந்த பழக்கத்தை கொண்டாடும் போது எந்த கெட்ட வழிக்கும் அது போகாது.
ம்.
அதுக்கு முதல் பேஸே பிள்ளையார் அகவல், விநாயகர் அகவல்.
ம்.
இந்த விநாயகர் அகவலை நீங்கள் என்ன செய்யணும், தாய் குழந்தைங்கிட்ட கொடுத்தா அப்பா வேற வேலை இல்லைன்னு போயிடும். அப்போ நீ உட்காந்து படிக்கணும் முதல்ல.
ம்.
நீ உட்காந்து படிச்சுன்னா இது அது வரும், என்னம்மா படிக்கிற, இது படினேன்னா அப்போ அது படிக்க ஆரம்பிக்கும்.
ம்.
நீயே படிக்காத அதை படி படின்னா உனக்கு வேற வேலை இல்லைம்மா, நான் விளையாட போனோமான்னு போயிடும். அப்போது இதுக்கு அடிப்படை பேஸ் தாய் தகப்பனா இருக்கணும்.
ம்.
நீ செய்கிற பழக்கத்தை திறந்தா உன் பிள்ளைங்க உன் கூட வரும். அப்போ நீ நல்ல பழக்கங்களை பண்ணும்போது அதுங்களும் நல்ல பழக்கத்துக்கு வந்துடும். அந்த மாதிரி நம்ம பழக்கத்தை உருவாக்கிக்கணும். முதல்ல காலையில் எழுந்து சாப்பாடு செய்யணுங்க, நான் வேலைக்கு போகணுங்க, எல்லாமே செய். பத்தே பத்து நிமிஷம் உட்காந்து உன்னை மறந்து அந்த மூச்சை வலி.
ம்.
அப்போ உன் புள்ள பாப்பா என்ன எல்லாம் செய்தாங்க, அம்மா அங்கே போய் உட்காந்து சாமி கும்பிட்றாங்க, என்ன கும்பிட்றாங்க, உட்காந்து பக்கத்தில் வந்து உட்காரும்.
ம்.
அப்போ நாளைக்கு நீ அதுக்கு சொல்லிக் கொடு, அப்போ அதுவும் செய்யும்.
ம்.
அப்போது கெட்டு போக வழி கிடைக்காது, நல்லா வாழ வழி கிடைக்கும், ஆரோக்கியமான உடல் கிடைக்கும். இதுக்கு அவசியம் பிள்ளையார் திரு விநாயகர் அகவல். ஏன்னா விநாயகர் அகவல் என்ன என்னமோ இது ஒரு மத சம்பந்தப்பட்டது கிடையாது, மனித சம்பந்தப்பட்டது. இந்த மனித உடலுக்குள்ள இருக்கிற பொருள்கள் இயக்கிறதுக்கு இந்த விநாயகர் அகவல் அவசியம்.
ம்.
அதை எல்லாரும் படிக்கலாம். எந்த ஜாதிக்காரன் எந்த மதத்துக்காரனாக இருந்தாலும் படிக்கலாம், ஒரு தவறும் இல்லை, இல்லையா?
சரி சரி.
இப்போ ஒரு முஸ்லீம், அந்த முஸ்லீமை வந்து நம்ம ஏன் படிக்கணும்? நான் கேட்டால் நம்ம என்ன சொல்லுவோம்? நான் இந்துங்க, நான் ஏங்க படிக்கணும் அப்படின்னு சொல்லுவோம். நல்லதை யார் சொன்னாலும் எடுத்துக்கிறான் தெரியுமா? அவன் தான் நல்ல மனுஷன். மற்றவனை எப்பவுமே ஒன்று, இந்த உலகத்தினுடைய நிலையை நீங்கள் உணர்ந்தீங்கன்னா தெரியும். ஒரு தனி ஒரு மனுஷனை ஒரு சாமியார் இருக்கிறான்னு வச்சுங்க, இன்னொரு சாமியார் அவனை திட்டிக்கினே இருப்பான். அந்த சாமியார் இன்னொரு சாமியாரை திட்டிக்கினே இருப்பான்.
ஆமா.
இது ஒரு பழக்கமாக்கினானுங்க, என்னமா அவனை திட்டுறதால இவன் உயர்ந்து போக போற மாதிரி. அதே மாதிரி ஒரு மதத்துக்காரன் இன்னொரு மதத்தை திட்டிக்கினே இருப்பான், இன்னொரு மதத்துக்காரன் இன்னொரு மதத்தை திட்டிக்கினே இருப்பான். இந்த மதத்தை திட்டுறவனுக்கு இன்னும் ஒன்றும் கடவுளை பத்தி தெரியலன்னு அர்த்தம்.
ம்.
அடுத்த சாமியாரை பத்தி பேசுறவனுக்கும் இவனுக்கும் ஒன்றும் சாமியை பத்தி தெரியலன்னு அர்த்தம். ஏன்னா தெரிஞ்சவன் என்ன பண்ணுவான்னா, அவனை போய் திட்டி நமக்கு என்ன வரப்போகுது, அந்த மதத்துக்காரனை திட்டி என்ன வரப்போகுது, இன்னும் அவன் சரியா தெரிஞ்சுக்காம பேசிக்கிறான். எல்லா மதத்திலையும் ஒரு புனித தன்மை இருக்குது, எல்லா மதத்திலையும் அயோக்கிய தன்மையும் இருக்குது. அப்போ அவன் சரியான முறையில் அதை புரிஞ்சிக்கல, அவன் பேசிக்கிறான், நம்ம ஏன்டா பேசணும்னு நின்றுடுவான். விஷயம் தெரிஞ்சவனா தான், விஷயம் தெரியாதவனா தான் அவனை மல்லு கட்டி நிற்பான் இல்லையா?
ம். ஆமா.
இது நம்ம இந்த ஒரு மதத்துக்காரனை திட்டுறவனை பார்த்தாவே தெரிஞ்சாலும் இவனுக்கு இன்னும் ஒண்ணுமே தெரியாதுன்னு தெரிஞ்சுக்கணும்.
ம்.
ஒரு சாமி பக்தி உள்ளவனை ஒரு சாமியாரை இன்னொரு சாமியார் திட்டுறான்னா ரெண்டு பேருக்கும் ஒன்று ஒரு கர்மம் தெரியலன்னு தெரிஞ்சுக்கணும்.
<laughs>
யாரையுமே திட்டி பயன் இல்லைம்மா. உன்னால முடிஞ்சா நன்மையை சொல்லிக் கொடு, முடியலையா ஒதுங்கி போயிடு. ஒருத்தனை திட்டி நீ திருத்திட முடியாது இந்த உலகத்துல.
ஆமா.
யாரை திட்டி யாரை பெத்த புள்ளைய தாய் திட்டினா திருந்தல, தாய் செய்யற பழக்கத்தை இப்ப புள்ள சீர் பண்ணணும்னு திட்டினான்னா தாய் திருந்தல. அப்படிப்பட்ட உலகத்துல போய் அடுத்தவனை திருத்திட முடியுமா? முடிஞ்ச அளவுக்கு உலகத்தை உலகத்துல நன்மையை சொல்லு, எடுத்துக்கினா எடுத்துக்கிட்டு எடுத்துக்கலாம் போதும்.
முடியாது.
அது மாதிரி இந்த குழந்தைங்களை உட்கார வச்சு ஆரம்பத்திலேயே நல்ல ஒழுக்கத்தில் எடுத்துன்னு வந்துட்டோம்னா அது பின்னாடி உங்களுக்கு பாதிப்பு இல்லாமல் வாழலாம். நீங்கள் பெரியவங்க, அதுக்காக தான் இந்த வழிங்களை செய்யுங்கன்னு சொல்கிறேம்மா.
ம்.
எனக்கு ரெண்டு புள்ள ஒரு பொண்ணு, மூணு பேரையுமே ஆரம்ப காலத்துலேருந்து இதில் பழக்கப்படுத்தினேன். இந்த பழக்கப்படுத்தினதால எனக்கு என்ன நன்மைன்னா ஒரு நன்மையும் இல்லை, ஆனால் துன்பம் இல்லை எனக்கு.
ம்.
ஏன்னா அப்படி பழக்கப்படுத்தினதால மூணு பேருக்கும் கல்யாணம் ஆச்சு, மூணு பேரும் கணவன் மனைவி குழந்தைங்களோட இருக்கிறாங்க. ஒரு சண்டை சச்சரவு போட்டு நான் போய் மதிசம் பண்ணி உட்காந்து இல்லை, அவன் சம்சாரம் அவன் குழந்தைங்க அவன் நல்லா இருக்கிறாங்க. இப்போ எனக்கு உபதிரம் இல்லாத போச்சா?
ஆமா.
அவங்கள நான் கண்ட வழியில அப்போ விட்டு இருந்தேன்னா இன்னைக்கு கெட்டு போய் ஒருத்தர ஒருத்தர் சண்டை போடும்போது நான் தான் போய் சமாதானம் பட்டேன், நான் தான் வேதனைப்பட்டு உட்காந்துக்கணும்.
ஆமா.
இந்த வேதனை இல்லாம போச்சு இல்லை என்னுடைய வழிகாட்டுதல். இது ஒவ்வொரு தாய் தகப்பன் அப்படி பண்ணா எல்லாருமே நிம்மதியா இருக்கலாம்.
ம். நிச்சயமா.
அதுக்காக தான் சொல்லிங்கிறேன்.
அருமையான வழிகாட்டலுங்க ஐயா.
ஆமா, இப்போ இவர் சொல்றாரு, இவருக்கு பேர் பீர் முகமதுன்னு பேர்.
ம்.
அவர் வந்து ஒரு முஸ்லீம், இவருக்கு பேர் பீர் முகமது.
ம்.
இவர் பாரு என்ன சொல்றார், உலகம் எப்படி எப்படி உற்பத்தி ஆகி வந்ததுன்றாரு, நம்ம எப்படி உற்பத்தி ஆகி வந்தோம்.
ம்.
ஆனால் சொல்றது முஸ்லீம்.
ம்.
இது முஸ்லீம் சொன்னாருங்க, அவர் முஸ்லீம் மதத்துக்காரங்க, நான் எடுக்க மாட்டேங்கன்னு இருக்கு. முட்டாள்தனம் அது.
ம்.
யார் நன்மையை சொன்னாலும் எந்த மதத்துக்காரனா இருந்தாலும் நல்லதை சொன்னா எடுத்துக்கணும்.
ம்.
ஏமாத்துறவங்க கண்டா ஒதுங்கி போயிடும். இவர் சொல்றாரு, ஆதிக்கு முன்னும் அனாதியும் என்னடி சிங்கி, அந்த கருகுழி முந்த இருளறை சிங்கா. ஆதியா என்ன இருந்ததுன்னா ஒன்னும் இல்லடா, ஒளி இருளறையா இருந்தது. தாயினுடைய கர்ப்பமும் இருளறை தாண்டா. ஒரு உருவம் வந்து இருள்ல இருந்து தாண்டா வெளிச்சத்துக்கு வந்தது, வெளிச்சத்திலிருந்து இருளுக்கு போலடா அப்படின்றாரு.
ம்.
சொல்லிட்டு சொல்றாரு, ஆதியாய் வந்த அரும்பொருள் ஏதடி சிங்கி, சோதியில் ஆதி சொரூபமானதடி சிங்கா. சோதி சேர்ந்த ஒண்ணு அந்த பொருள்ல ஆதியில அது ஒரு உருவமா காட்டிடுச்சான் அப்படின்றார்.
ம்.
சொல்லிட்டு சொல்றாரு, சோதியில் ஆதி சொரூபமானது எப்படி சிங்கி, வேதமா முப்பொருள் ஒன்றாய் முடிந்தது சிங்கா.
ம்.
வேதமா முப்பொருள்னா நீர் நெருப்பு காற்று மூணும் ஒன்னா இணைஞ்சிட, ஒன்னோட ஒன்று ஓடி போய் ஒட்டிக்கிச்சுடா அப்படின்றார். அப்படி ஒட்டினதால வந்த உருவண்டா இது அப்படின்னு இல்லையா சொல்லிட்டு சொல்றாரு, முப்பொருள் என்று நீ முன் சொன்னது யாரடி சிங்கி, அது அப்பனும் ஆயிரும் மதியாம் நாமடா சிங்கா.
ம். ம்.
முன்ன சொன்னது யாருன்னா நம்ம அப்பா அம்மா, இப்ப சொல்றது யாருன்னா நம்மளும் அப்பா அம்மா தான்.
ம். ஆமா.
இந்த உலகத்தினுடைய சொற்களை எல்லாத்தையும் சொல்லின்னுக்கிறவன் மனுஷன்தான். அவன் தாண்டா அப்பன், அவன் தாண்டா அம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான்.
ம்.
எப்படி உலகில் இப்படி உருவானோம் சிங்கி, அப்பனும் தன் நட்புக்கு ஒப்பிய தாயாலே நம் சிங்கின்றார். அப்பா வந்து உறவு கொண்டார் அம்மா கிட்ட. ஆனா அம்மா ஒத்துக்கலன்னா நான் பிறந்திருக்க முடியாது.
ம்.
அம்மா அப்பனுடைய நட்புக்கு ஒத்துக்கின்றால நான் வந்து பிறந்துட்டேனே. என்ன இப்போ இது உண்மையான விஷயம் தான். நம்ம இதுல ஏதாவது பொய் இருக்குதா?
ஆமா. இல்ல.
பராபரத்தில் பஞ்சவண்ணம் ஏதடி சிங்கி, வேறாகி தூரான விந்து நிறமடா சிங்கான்றார். மேலே என்னடா இருக்குதுன்னா அதுதான்டா மூலப்பொருள். விந்துன்ற பொருள் அங்கேருந்து தூவப்பட்டது தாண்டா. மனிதனுக்கு மட்டும் இல்லை, மிருகத்திலேருந்து மரஞ்செடி கொடியிலேருந்து அங்கேருந்து வந்த விதை தாண்டா இது, இங்கே எதுவும் இல்லைடா அப்படின்றார். அதனுடைய நிறம் என்னன்னா விந்து என்ன நிறமோ அது நிறம் தாண்டா வானம் அப்படின்ற இல்லையா.
ம்.
கஞ்சி தண்ணி சோறு வச்சு விட்டுட்டோம்னா என்ன நிறமோ அந்த நிறம் தான் விந்து.
ம்.
வானத்தினுடைய நிறமும் அதான் விந்து. அதை இவ்வளோ தெளிவாக சொல்லின்னு வர்றார். இதெல்லாம் நம்ம ஆராயாம எப்படி உண்மை தெரிஞ்சுக்கிறது?
ஆராய்ஞ்சு தான் தெரிஞ்சுக்கணும்.
இதெல்லாம் ஆராயணுமா? இப்படியெல்லாம் இருக்குது நிறைய விஷயம். ஒன்றுக்குள் ஐவர் உண்டானது எப்படி சிங்கி, அது ஒன்றோடு ஒன்றாக ஓடி இணைந்தது சிங்கா. அஞ்சு பஞ்சபூதம் எப்படி ஆச்சுன்னா ஒன்றுலேருந்து ஒன்று ஓடி இணைஞ்சதுடா.
இது பார்க்கறதோட மட்டும் நிறுத்திடாதீங்க. உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே இந்த வீடியோ பத்தி ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆலயமாம் ஆலயம் அது அன்பான சண்முகநாதன் ஆலயம்.
ஆலயமாம் ஆலயம் அது அன்பான சண்முகநாதன் ஆலயம்.
சத்குருவின் ஆலயம் மனமயக்கம் போக்கும் ஆலயம். சத்குருவின் ஆலயம் மனமயக்கம் போக்கும் ஆலயம். ஆலயமாம் ஆலயம் அது அன்பான சண்முகநாதன் ஆலயம்.
ஆலயமாம் ஆலயம்.